குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து எல்லாருக்கும் வணக்கம். நாம் வந்து எவ்வளோ கஷ்டங்களில் இருந்தாலும் இதை நாம் பாராயணம் பண்ணோன்னா ரொம்ப மனசு அமைதி பெறும், நிலை பெறும், ரொம்ப அமைதி, செல்வம் எல்லாம் ஒரு இதுவாக நமக்கு கிடைக்கும். ஓகேங்க, இதை நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுங்கள், படிங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணா திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார் என்றாலும் குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா, குறையொன்றும் எனக்கில்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. களிநாளுக்கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா. களிநாளுக்கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா, சிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா. யாரும் மறுக்காத மலையப்பானின் மார்பில் ஏதும் தர இருக்கும் கருணை கடலன்னை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா. ஏது குறை எனக்கொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. குறையொன்றுமில்லை குறையொன்றும் எனக்கு எனக்கில்லை கண்ணா. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா. என்ன துதி செய்தாலும் உனக்கோர் தயவில்லை, என்னை நீ தள்ளினாலும் உன்னை நான் விடுவதில்லை. உன்னருள் பெற வேண்டி உன் பதம் நாடி வந்தேன், உன்மலை ஏறி வந்தேன், உன் புகழ் பாடி வந்தேன். கோவிந்தா மாதவா கேசவா ரங்கா, பல்லாண்டு காலம் உன் தலத்தில் வாழ வேண்டும், தொல்லையும் துன்பமும் தொலைவினில் செல்ல வேண்டும், எந்த நேரமும் உந்தன் தரிசனம் கிடைக்க வேண்டும். நாராயணா மாதவா மாய மாயனே அருள்வாய். என் துதி என்ன துதி செய்தாலும் உனக்கோர் தயவில்லை, என்னை நீ தள்ளினாலும் உன்னை நான் விடுவதில்லை. உன்னருள் பெற வேண்டி உன் பதம் நாடி வந்தேன், உன்மலை ஏறி வந்தேன், உன் புகழ் பாடி வந்தேன். கோவிந்தா மாதவா கேசவா ரங்கா, பல்லாண்டு காலம் உன் தலத்தில் வாழ வேண்டும், தொல்லையும் துன்பமும் தொலைவினில் செல்ல வேண்டும், எந்நேரமும் உந்தன் தரிசனம் கிடைக்க வேண்டும். நாராயணா மாதவா மாயன் மாயனே அருள்வாய். நாராயணா கோவிந்தா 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 கோவிந்தா. மலர்களிலே பழம் நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பணம் பல மணம் கண்டேன், அதில் மாதவன் கருணை மணம் கண்டேன். பச்சை நிறம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.